அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவை புகழ்கிறார்கள்.
لسوف أعود يا أمي أقبل رأسك الزاكي، أبثك كل أشواقي وأرشف عطر يمناك، أمرغ في ثرى قدميك خدي حين ألقاك، أروي الترب من دمعي سرورا في محياك.
நீ எனக்கு நோயை கொடுத்தாய், நான் அல்ஹம்துலில்லாஹ் கூறினேன். என் வீட்டில் குண்டு வீசப்பட்டது, நான் அல்ஹம்துலில்லாஹ் என்றே கூறினேன். என் மகன் சிறையில் அடைக்கப்பட்டான், நான் அல்ஹம்துலில்லாஹ் என்றே கூறினேன். என் மகன் ஷஹீதானான், நான் அல்ஹம்துலில்லாஹ் என்றே கூறினேன். இன்னும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நான் அல்ஹம்துலில்லாஹ் என்றே கூறுவேன். நீ திருப்தி அடையும் வரை யா அல்லாஹ். எனக்கு ஒரு விருப்பம், எனக்கு ஒன்று விருப்பம். ஆனால் அல்லாஹ் தான் விரும்பியதை செய்கிறான். அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். உனக்கு அல்லாஹ் எளிதாக்கட்டும் என் மகனே.
لسوف أعود يا أمي أقبل رأسك الزاكي، أبثك كل أشواقي وأرشف عطر يمناك، أمرغ في ثرى قدميك خدي حين ألقاك، أروي الترب من دمعي سرورا في محياك.
அல்லாஹ் உனக்கு கருணை காட்டுவானாக. என்ன ஒரு இழைப்பு! அன்பே, உனக்காக நான் உம்ரா செய்கிறேன். நீ என்னுடன் வர வேண்டும் அன்பு மகனே, நீ ஆசைப்பட்டவாறே. சென்று வா மகனே. ஓடு இருக்கிறாய். நீ இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இருக்கிறாய். நீ இப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இருக்கிறாய். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எனக்காக சலாம் சொல்லு மகனே. போதும்.